ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி தொன்னூற்று ஏழு. ஓம் ஊர்த்வகதி விதாத்ரே நமக. உயரிய நிலையை அடைய செய்பவருக்கு நமஸ்காரம். பெரும்பாலான மக்கள் பாபாவிடம் லௌகீக பலன்கள் பெற வந்து பெற்றும் வந்தார்கள். அவர்களில் பலர் நாளடைவில் பாபாவிடம் விசுவாசத்தை வளர்த்து கொண்டு லௌகீக பலன்களுடன் நின்று விடாமல் சம்சார பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும், சத்கதி பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும் என்பது போன்ற உயர்ந்த நோக்கத்தை பெற்று விடுகிறார்கள். காக்கா சாஹேப் தீட்சித், எம் பி ரேகே, பலராம் மாங்கர் போன்ற பலர் பாபாவிடம் ஆன்மீக பலனையே எதிர்பார்த்து இருந்தவர்கள். பாபா விஜயானந்த் சுவாமி, நூல்கர், உபாசனி பாபா, துமால் ஆகியோருடைய மனைவிகள் போன்ற பலருக்கும் புலி, எருமை போன்ற மிருகங்களுக்கும் கூட சத்கதி அளித்துள்ளார். இந்த பிராமணன் லட்சக்கணக்கான மக்களை சுப்ரமார்க்கத்தில் அழைத்துச் செல்வான். என்னை பற்றியே பேசிக்கொண்டு என்னிடமே பக்தி கொண்டவன் இறைவனை அடைவான். இறைவனுக்கு எல்லா இடங்களிலும் பிரதிநிதிகள் உள்ளனர். அவர்களுக்கு அமோகமான சக்திகள் உண்டு. என்னிடமும் உயரிய சக்திகள் உள்ளன. என் பக்தன் ஒருவன் இறக்கும் போது அவன் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருப்பினும் அவனை என்னிடம் சேர்த்து கொண்டு விடுகிறேன். காக்கா தீட்சித்தை விமானத்தில் அழைத்துச் செல்வேன். இவ்வாறெல்லாம் பாபா சாசனங்கள் அளித்துள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.